உத்தான துவாதசி அப்படிங்கிறது இப்போ அடுத்த மாதம் நவம்பர் 3ஆம் தேதி அன்னைக்கு வருது. இந்த உத்தான துவாதசி அப்படிங்கிறது பெரும்பாலும் நம்மளுடைய தமிழ்நாட்டுல யாருக்கும் அது தெரியறது இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த கர்நாடகா சைடுல இல்ல தெலுங்கானா, ஆந்திரா, நார்த் சைட்லலாம் வந்து ரொம்ப விசேஷமா பண்ணுவாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த வாழை மரம் கல்யாணத்தை பத்தி பேசியிருப்போம். அது பார்க்காதவங்க நம்ம சேனல் உள்ள போயிட்டு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த வாழை மரம் கல்யாணம் அப்படிங்கிறது பொதுவா நம்மளுடைய சாஸ்திரத்துல கிடையாது. பட் ஆனால் அது நம்ம பண்ணிட்டு வரோம். கல்யாணம் ஆகணும் அப்படின்றதுனால, ஏதாவது தோஷம் இருந்தால் நிவர்த்தி ஆகணுன்றதுனால. அப்படி ஒன்று கிடையவே கிடையாது. நம்மளுடைய சாஸ்திரத்துல எப்படி கொடுத்துருக்காங்கன்னா துளசி விவாகம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது மேக்சிமம் தமிழ்ல இருக்கிறவங்களுக்கும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். தெரியல அப்படின்னாலும் அடியேன்னு சொல்றேன், நீங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க. தமிழ்ல துளசி விவாகம், அது பேரு வந்து உத்தான துவாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. உத்தான உத்தமம் அப்படின்னா நல்லது, துவாதசி அப்படின்னா திதி. ஸோ ஒரு நல்ல சிறப்பு வாய்ந்த துவாதசி திதியில துளசிக்கும் நெல்லி செடிக்கும் பூஜை செய்யறது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுறது. பொதுவா என்ன பண்ணுவாங்கன்னா, துளசி பிருந்தாவனம் இருக்கும், அதுல வந்து நெல்லிக்காய் செடி ஒண்ணு வச்சு அந்த ரெண்டு பேருக்கும் சேர்ந்த மாதிரி மகாலட்சுமி அஷ்டோத்திரமோ இல்ல துளசி அஷ்டோத்திரமோ படிச்சுட்டு 5 நெல்லிக்காய் வந்து வாங்கி அந்த நெல்லிக்காய் மேல வெறும் பஞ்சு திரிய நெய்ல டிப் பண்ணி அது மேல வச்சு விளக்கு ஏத்தி சுவாமியை பிரார்த்தனை பண்றது பேர் வந்து துளசி விவாகம். உத்தான துவாதசியில பண்ணுவா. ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு விரதம் இது. இந்த விரதம் பண்றதுனால நம்மளுடைய வம்சம் குலம் வந்து அபிவிருத்தி ஆகும் அப்படின்னும் வந்து சாஸ்திரம் சொல்லியிருக்கு. ஸோ இதுல இருந்து வந்தது வேணா மேபி இந்த வாழை மரம் கல்யாணமா இருக்கலாம். அது எனக்கு அவ்வளோ டீட்டெயிலாக தெரியல. பட் ஆனா செடி மரம் எல்லாம் இதுல இருந்து வருதுன்றதுனால அப்படி இருக்கலாம். பட் ஆனா துளசி விவாகம் அப்படிங்கிறது நம்மளுடைய சம்பிரதாயத்துல உண்டு. ஸோ இது பண்றதுனால நம்மளுடைய குலம் கோத்திரம் அபிவிருத்தி ஆகும். நமக்கு வந்து ஜென்ரேஷன் அப்படிங்கிறது எப்பவுமே அடுத்தடுத்து வந்து ஜென்ரேஷன் வரணும்னா என்ன, இருக்கிறவங்க கல்யாணம் ஆனாதான் அடுத்து குழந்தை பிறக்கும், குழந்தை பிறந்தா ஜென்ரேஷன் அபிவிருத்தி அப்படிங்கிறது. ஸோ இந்த ஒரு துளசி விவாகம் பண்றதுனால கல்யாணமும் நடக்கும், குழந்தை பிறக்கும், அதுல ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் நிவர்த்தியாகி கல்யாணமும் குழந்தையும் நமக்கு நல்லபடியா பண்ணி கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி இது ஒரு சாஸ்திர விதி. அதனால எல்லாருமே இந்த 2025 நவம்பர் மாசம் 3ஆம் தேதி அன்னைக்கு அவங்க அவங்க வீட்டுல துளசிக்கும் நெல்லிக்காய்க்கும் நெல்லி செடிக்கும் பூஜை பண்ணணும், நெல்லிக்காயில விளக்கேற்றணும், துளசி அஷ்டோத்திரம் படித்து எல்லா விதமான சங்கடங்களும் நிவர்த்தி ஆகி க்ஷேமமா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நமஸ்தே.